அதை ஏற்றுக்கொள்ளல. அவருக்கு நியாயத்தை சொல்லுங்க.
அடிப்படையில வந்து நாங்க எல்லாருமே அதுக்கு பொறுப்புடைய ஆட்கள்.
அவருக்கு நியாயத்தை சொல்லுங்க.
ஏற்கனவே அவைக்கு இவ்வளவு விஷயம் எனக்கு நடக்கும், உங்களுக்கு நடக்கலாம்.
அவரை அடைச்சு வச்சுட்டு இருக்கிறீங்க. அவர் வடிவா கடிதம் தந்திருக்கார், போலீஸ்ல முறைப்பாடு செய்திருக்கார். அதை விட்டுட்டு நீங்க அதை விடுமுறை ஏற்றுக்கொள்ளணும்னா என்ன?
திட்டமிட்டு அடைச்சு வச்சு போட்டு
இங்க நியாயத்துக்கு மட்டும் துணை போவோம்.
அது அதுக்குரிய அதுக்குரிய விளக்கத்தை அவர் தான் சொல்லணும். அவர் என்ன காரணத்துக்காண்டி
அவர் சொல்லி இருக்கிறார். அந்த விஷயத்தை சொன்ன அப்புறம் என்னென்ன விடுமுறை பதிவு செய்யறது?
அவர் ஒரு கடிதம் தந்திருக்கு, கடிதம் தந்திருக்கு உங்களுக்கு. நீங்க என்ன விடுமுறை சொல்லுவீங்க?
தலைவர் அவர்களுக்கு நான் ஏற்கனவே நீங்க இல்லாத காரணத்தால செயலாளர் கையில கடிதம் கொடுத்துட்டு போயிருக்கேன்.
அதை என்ன சொல்லுவீங்க? அதை விடுமுறை
ஆனா அவைகள் நான் வராத காரணத்துக்கு நீங்க உங்களுடைய கொடுப்பனவை பெற்றுக்கொள்றதுக்கு மெடிக்கல் கிட்டவே. ஆனா நான் சொன்னேன், எனக்கு மெடிக்கல் காசு முக்கியம் இல்லை, எந்த கௌரவம் தான் முக்கியமான ரீதியில நான் இந்த நடந்த பிரச்சனையை தெளிவாக எடுத்து எழுதி கொடுத்துட்டு போயிருக்கேன். என்ன தடுத்து வச்சது தலைவர் எங்கள் மாவட்ட ஒரு இவர் சொல்லி கோஆர்டினேட்டர்.
அதுவும் சாதாரண ரெண்டு
Mannar நகரசபையை பொறுத்த மட்டும் இந்த
அதுக்கு நீங்க
ஆனா கடந்த இல்ல இல்ல
நகரசபையில நிறைய கீழ்த்தரமான சம்பவங்கள் நடந்தது. ஒரு உறுப்பினரை வந்து
அவர்
அடுத்தது
தடுத்து நிறுத்தி போட்டு வெற்றி தலைவராக பெண் தலைவராக வரணும்னு நினைச்சிருந்தா எவ்வளவு ஒரு பாரதூரமான ஒரு குற்ற செயல் இது.
மற்றது அவர் ஒரு சாதாரண அல்ல, முன்னாள் உறுப்பினர்.
இல்ல, நீங்க அது உங்களோட கட்சி தலைமைக்கு எதிராக நீங்க சட்ட
இல்ல இல்ல
ஆ, உங்களோட கட்சி சரி,
நடவடிக்கை எடுங்க.
அது அது அந்த ரீதியில நான் கடிதத்தை கடிதத்தை கேட்கிறேன்.
உங்களோட கட்சி சரி, உங்களோட கட்சி நீங்க ஒத்துக்கொண்டீங்க. உங்களோட கட்சி சரி
அடுத்தது என்னட்டா எனக்கு சம்பளம் முக்கியம் இல்லைன்னு சொல்லி தான் நான் அது திரும்பவும்
சபைக்கு கடிதம் தந்திருக்கிறார்.
இல்ல, நீங்க வந்து உங்களோட கட்சிக்கு எதிராக, உங்களோட கட்சி செயலாளர் தலைவருக்கு எதிராக நீங்க நடவடிக்கை எடுங்க சட்ட நடவடிக்கை.
அது வலியுறுத்துறேன். ஓ அது அது பிரச்சனை இல்லை. ஆனா எனக்கு
அதுல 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 மாற்று கருத்து இல்ல, அதுல மாற்று
நடந்த சம்பவத்தை தெரியப்படுத்தினதா
மெடிக்கல்
தெரியப்பட்ட கடிதத்தை அதை
கருத்து இல்ல.
தேவைப்படாது. நான் நடந்த சம்பவத்தை தான் தெளிவாக தெரியும்.
விடுமுறை சொல்றது என்னது? அதை இருக்கிறதுக்குரிய விஷயம் இல்லை. அது அவர் அந்த கடிதத்தை பதிஞ்சாம
வ- வராத வராத
ஆனா கடந்த காலத்துல இருந்து
விடுமுறை
நான்
நாங்க
ஏற்றுக்கொள்ளா விடுமுறை வழங்கி நீங்க
நான்
அராஜகத்துக்கான காரணத்தை விடுமுறை பதிவு செய்யணும். அவர் வந்து காரணத்தை சொல்லியிருக்கிறார்.
அதான் விடுமுறை இல்லை.
அந்த உறுப்பினர் அந்த சம்பந்தப்பட்ட கட்சி தலைவரால அவர் தடுக்கப்பட்டிருந்தால்
அது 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 விடுமுறை என்றது இல்லை. அவர் கடிதம்
இல்ல
அதை வந்து அதை வந்து
போட்டார்.
சார், இப்ப நீங்க சொல்றது ஒரு விஷயம் நான் இப்ப சொல்றேன் சார்.
நீங்க
இல்லைங்க, என்னண்டா நீங்க அந்த கடிதத்தை முன்மொழிஞ்சு வழிமொழியில உத்தரவு. இப்ப எனக்கு நான் தந்த கடிதத்துக்கு அது சரியா பிள்ளையான்னு நீங்க வாசிச்சீங்க காட்டல.
கௌரவ உறுப்பினர் அவர் அவர் சமூகத்துல மரியாதையோட வாழ்ற ஒரு மனுஷன்.
நீங்க விடுமுறை மட்டும் தான் எழுதுறீங்க. அந்த கடிதம் இப்படி விடுமுறை கடிதத்தை எதிர்கொள்ளப்பட்டுள்ளது.
அவருக்கு ஒரு வீக் பெயர் அது காசுக்கு விலை நேரம் மற்றாக்கள் பொறுத்து அவர் பொறுத்து கொண்டிருக்கல.
ஆனா அளவு காரணம் வாசிக்கப்படவில்லை.
அவருடைய பிள்ளை குட்டியெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கல.
அப்ப மற்றவங்களுக்கு தெரிய தானே வேணும். நான் ஒரு அறுபத்தேழு வயசு எனக்கு.
அவர் அவர் கதைக்க விடுங்க. நீங்க அவர் கதைச்சு கொண்டிருக்கா, நீங்க அதுல குறுக்கு கதைச்சு நீங்க
இல்ல நான் அறுபத்தேழு வயசு எனக்கு. இத்த வரையிலேயே நான் கடந்த அஞ்சு வருஷம் நகரசபையில உறுப்பினர் இருந்திருக்கேன். எவருக்கும் மதிப்பில்லாமல் இங்க நடந்ததும் இல்லை. ஊழியருக்கு எந்த விதத்துல நான் சலுகை செய்யாம விட்டதும் இல்லை. ஊழியர் என்ற கேட்ட தேவைகளை என்னால் வேண்டிய அளவுக்கு ஊழியருக்கும் மக்களுக்கும் நான் செய்திருக்கேன். அந்த வகையில எந்த விதத்திலும் நான் கருப்பு புள்ளிக்கு அடையாளமான இல்லை. ஆனால் நான் அந்த நாள் சபைக்கு வராத காரணத்தினால எனக்கு ஊத்தப்பட்டது கரும்புள்ளி ஒன்று. அடைக்கல நம்பி இருபத்தஞ்சு லட்சம் தந்ததாகவும் நீ தலசனாக இருக்கிற வசந்தன் என்பவர் அஞ்சு லட்சம் தந்ததாக முப்பது லட்சம் வாங்கி போட்டுத்தான் நான் நகர சபைக்கு சமூகம் அளிக்கவில்லை.
அது பொய்யான செய்தின்னு உங்களுக்கு தெரியுமே.
எனக்கு எனக்கு தெரியும், ஆனா மக்கள் தெரியும். நான் அந்த கதை கேள்விப்பட்ட உடனே தொடர்ந்து எங்கள் தலைவருக்கு டெலிஃபோன் அடிச்சுட்டோம். அதே மாதிரி எங்கள்கிட்ட மாவட்ட பொறுப்பாளருக்கும் டெலிஃபோன் அடிச்சு விஷயத்தை சொன்னாங்க. நீங்க அறிக்கை விடாத பட்சத்தில் இது பொய்யான தகவல் தடுத்து வச்சது நாங்க தான் என்று அறிக்கை விடாத பட்சத்தில் நான் அறிக்கை விடுவேன் என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கேன். தலைவருக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இவ்வளவுதான் சார் நான்.
சரி.